நம் LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த farm land வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மதுரை திருமங்கலத்துலேருந்து நம்ம ராஜபாளையம் டுவர்ட்ஸ் ராஜபாளையம் போகக்கூடிய வழியில் வந்து டி puthupatti கிராமத்தில் வந்து இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த farm land இருபத்தஞ்சி சென்ட்லேருந்து ஐம்பது சென்ட் வரைக்கும் இதில் வந்து farm land வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து பதினெட்டாயிரரூவா. வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட் வாங்கினா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்ச ரூபா. இங்கே இந்த puthupatti கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளானிக்ஸ் மெடிக்கல் காலேஜ், இது hospital and medical college, twenty four hours medical சேவை உள்ள ஒரு கிளானிக்ஸ் மெடிக்கல் காலேஜ் இங்கே இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த puthupatti கிராமத்தில் இப்போ ஒரு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு company ஒன்று வந்து puthupatti ஊரை ஒட்டி வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த company வந்து விரைவில் வந்து ஓப்பன் ஆக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த புதுப்பட்டியில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு ஏக்கரில் இந்த என்ஹெச்சுக்கு மேலேயே வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் வந்து இதில் வந்து போட இருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுப்பட்டியில் நம்ம அந்த farm land வாங்கினோம்னாக்கா விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய, விரைவில் விலை ஏறக்கூடிய ஒரு நல்ல ஃபார்ம் லேண்டை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டுமே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்ச ரூபா தான். இருபத்தஞ்சி சென்ட்டு ஃபார்ம் லேண்டோடைய விலை நாலரை லட்ச ரூபா. நம்ம ராஜபாளையம் என்ஹெச்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் தான் வரும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ப்ளா இருபத்தஞ்சு அடி பிளாட் பாதை. இந்த பாதை தான் இந்த என்ஹெச்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த பாதை வந்து இப்போ உள்ள நம்ம பிளாட்டுக்கு போகக்கூடிய பாதை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் எழுநூறு மீட்ரு வரும். இந்த பாதையில் போனால் கரெக்டாக வந்து நம்ம ஃபார்ம் லேண்டில் வந்து நம்ம போய் நம்ம ரீச் ஆகிடலாம். இந்த வாங்க நண்பர்களே, அப்படியே வந்து இந்த பாதையை வந்து ஃபாலோ பண்ணி போவோம். இது வந்து இந்த ரோடு கரெக்டாக எங்கன்னா டி புதுப்பட்டிலேருந்து பெரிய செங்கப்படை போகக்கூடிய தார் ரோடு. இந்த தார் ரோட்டில் அப்படியே போயிட்டு இருந்தோம்னா ஒரு ஒரு நூறு மீட்ரு போனதுக்கு உடனே பார்த்திங்கன்னா அங்கே நம்ம இருபத்தஞ்சு அடி பாதை, மண் பாதை வந்து இதுலேருந்து கட் ஆகும். இந்த பாதை தான் நண்பர்களே. இந்த பாதையில் போனோன்னா நம்ம அப்படியே வந்து நம்ம பிளாட்டுக்கு வந்து நம்ம அப்படியே போய் ரீச் பண்ண முடியும். வாங்க நேராக பிளாட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் நண்பர்களே farm land. இந்த ஃபார்ம் லேண்டில் பார்த்திங்கன்னா இருபது இருபத்தொரு சென்டில் வந்து நாற்பது ஐம்பது சென்ட் வரைக்கும் வந்து இதில் பிளாட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் பிளாட் வாங்கக்கூடிய விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து இதில் வந்து பிளாட் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட் வந்து நாலரை லட்ச ரூபா. ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் பதினெட்டாயிரரூபா. இதில் கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு நூற்றி நாற்பது பிளாட்டு போட்டிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நூறு பிளாட்டுக்கு மேலே வந்து பதிவாயிருச்சு, சேல்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பது பிளாட்டுகள் தான் குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் வந்து இதில் வந்து பிளாட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பெரிய இந்த ஆசிரமத்தை ஆசிரமம் போடக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க நாலு பிளாட்டு வந்து புக் பண்ணி நேற்று தான் பதிஞ்சிருக்காங்க. விரைவில் வந்து ஆசிரமம் இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு ஆஃபீஸ் இந்த மாதிரி விரைவில் வந்து ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ்லாம் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நல்ல விரைவில் வந்து பன்மடங்கு வந்து விலை ஏறக்கூடிய ஒரு நல்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து தவற விடாமல் நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய நண்பர்களை வந்து விரைவில் வந்து இந்த இடத்த வந்து தேர்வு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.